சின்ன மருமகள் சீரியல் tamilselvi பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வேதா. இவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப குட்டி பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வயசு இருபத்தொன்னு ஆயிடுச்சுங்க. பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாமே நம்ம சென்னை சிட்டியில தான். இவங்க ஸ்கூல் படிக்கிறப்ப நிறைய டிக்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த டிக்டாக்ல நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ரஜினி முருகன், கீர்த்தி சுரேஷ் மாதிரி பண்ணாங்களே, அந்த டிக்டாக் தாங்க பயங்கரமாக ரீச் ஆயிருக்குது. அந்த டிக்டாக்கை பார்த்து தாங்க இவங்களுக்கு வந்து சினிமாவில் சான்ஸ் கூட கிடைச்சிருக்கு. கோலி சோடா ரெண்டு அப்படின்ற படத்துல ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் Vijay TV தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இப்போ ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கக்கூடிய சின்ன மருமகள் சீரியல்ல ஹீரோயினா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் இவங்களுக்கு மக்களோட மனசுல நீங்கா இடம் பிடிக்கக்கூடிய ஒரு ஹீரோயினா வலம் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமான சீரியலா மாறி போயிடுச்சுங்க. அது மட்டும் இல்ல, இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமஸான வெப் சீரிஸ்ல கூட நடிச்சிருக்காங்க. மறக்குமா நெஞ்சம், மறந்துட்டியா, நினைவிருக்கா, மாப்பிள மகேஷ், விசில், ஒரு வார்த்தை சொல்ல, ரெக்க வச்சாலரி, இது மாதிரி நிறைய வெப் சீரிஸ்ல நடிச்சிருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் கொடுத்த ஃபேம் மூலமா தாங்க விஜய் டிவியில ஸ்வேதாக்கு ஹீரோயின் சான்ஸ் கிடைச்சிருக்குது. இவங்க ஒரு குறிப்பிட்ட யூடியூப் சேனல்ல ரொம்ப நாளா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மூலமா அவங்க நிறைய ஃபேமஸும் ஆயிருக்காங்க. ஆனா தன்னை வளர்த்து விட்ட அந்த யூடியூப் சேனல் பத்தி ஸ்வேதா எந்த இடத்துலயும் பேசுனதே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு தாங்க தெரியல. ஸ்வேதாவை பார்க்கறதுக்கு கீர்த்தி சுரேஷ் மாதிரியே இருக்காங்கங்க. அவங்க டிக்டாக்ல ரஜினி முருகன் கீர்த்தி சுரேஷ் இருக்காங்களே, ரஜினி முருகன்ல கீர்த்தி சுரேஷ் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்களோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டிக்டாக்ல பண்ணி போட்டிருப்பாங்க. அதுல பார்க்குறப்ப யாரு கீர்த்தி சுரேஷ் யாரு ஸ்வேதானே தெரியாத அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஃபேஸ் கட்டும் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுது. எனக்கு பார்க்கறதுக்கு அவங்க கீர்த்தி சுரேஷ் மாதிரி தான் தெரிகிறாங்க. உங்களுக்கு இவங்களை பார்க்குறப்ப யார் மாதிரி தோணுது அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.